நம்ம கோயம்புத்தூர் சாய்பாபா காலனில உங்களுக்கு நியூ ஷாப் ஓபன் பண்ணிருக்காங்க. எந்த ஃபேன்சி பொருள் எடுத்தாலுமே உங்களுக்கு வெறும் 10 ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி ஹார்ட் ஷேப் கிளிப் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 10 ரூபாய் தான். இதை எடுத்தாலும் 10ங்க, இதை எடுத்தாலும் 10. ஸோ இதை எடுத்தாலும் 10, இதை எடுத்தாலும் 10. ஸோ இதில் எது எடுத்தாலுமே உங்களுக்கு 10 ரூபாய் தான். இதில் எவ்வளோ மாடல்ஸ் இருக்குன்னு பாருங்க. கேட்ச் கிளிப்லேயே நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. எது எடுத்தாலும் 10 ரூபாய் தான். இந்த மாதிரி காஜல் எது எடுத்தாலும் 10 ரூபாய் தான். இந்த மாதிரி உங்களுக்கு காஜல் உங்களுக்கு 10 ரூபாய் தாங்க. இந்த மாதிரி குங்குமம் வைப்போம் இல்லையா, இதுவும் 10 ரூபாய் தான். இந்த நெயில் பாலிஷ் எது எடுத்தாலும் 10 ரூபாய் தான். ஐலைனர் எது எடுத்தாலும் 10 ரூபாய் தான். சாரி பின் உங்களுக்கு 2 பின் 10 ரூபாய் தான். இந்த மாதிரி ஸ்ட்ராபெரி லிப் பாம் எல்லாம் வெறும் 10 ரூபாய் தான். 22 பேண்டே வெறும் 10 ரூபாய் தான். இந்த மாதிரி கிரன்ச்சீஸ் எல்லாம் வெறும் 10 ரூபாய் தான். 12 பீஸ் பேண்டே பாத்தீங்கன்னா வெறும் 10 ரூபாய் தான். 2 பீஸ் பேண்டே உங்களுக்கு 10 ரூபாய் தான். So இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12 பீஸே வெறும் 10 ரூபாய் தான். இந்த மாதிரி பிரீமியமான பேண்ட் எல்லாம் வெறும் 10 ரூபாய் தான். இப்போ ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேஸ் சில்க் பேண்ட் எல்லாம் வெறும் 10 ரூபாய் தான். இந்த மாதிரி 8 பீஸ் கேட்ச் கிளிப்பே பாத்தீங்கன்னா வெறும் 15 ரூபாய் தான். இந்த மாதிரி கியூட்டான ஃப்ளவர் ஷேப்ல இருக்க கேட்ச் கிளிப் ஜஸ்ட் 20 ருபீஸ் தாங்க. இந்த மாதிரி ஸ்டார் அண்ட் ஃப்ளவர் ஷேப் எடுத்தாலும் வெறும் 20 ரூபா தான். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பேக்கே வெறும் 20 ரூபா தாங்க. ஸோ இந்த மாதிரி பொட்டுல நீங்க எந்த பொட்டு எடுத்தாலுமே சரிங்க, உங்களுக்கு பேக்கே வெறும் 10 ரூபா தான். பொட்டுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோனு, மல்டி கலர் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ கிட்ஸ்க்கான ப்ரீமியம் பாட்டில்ஸ், பர்ஃப்யூம்ஸ்லேருந்து நீங்கள் எது எடுத்தாலுமே சரிங்க, உங்களுக்கு 20% ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாமே பாருங்கள், எல்லா பிராண்ட்ஸ்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பாட்டில்ஸ் எல்லாம் அவ்வளோ குவாலிட்டியாக அவங்க வச்சுருக்காங்க. இதெல்லாம் எங்கேருந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்சி ஷாப்பிங்லேருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கோயம்புத்தூர் சாய்பாபா காலனியில் என்எஸ்ஆர் ரோடு இருக்கு இல்லைங்களா, அங்கே ஹோட்டல் விஜயா பேரடைஸில் தான் உங்களுக்கு அண்டர் கிரவுண்டில் என்சி ஷாப்பிங் லொக்கேட்டாக இருக்குது. நியூ ஷாப் அப்படிங்கறனால தான் இந்த ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் 10 ரூபாய்க்கு பொருள் வாங்கினா கூட உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 100 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. என்சி ஷாப்பிங் பேஜை ஃபாலோ பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.